Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி. அதுக்கு நான் 2 கப்பு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். இந்த பிரியாணிக்கு நான் பிரியாணி மசாலா தனியாக அரைச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் தனியா, 10 முந்திரி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கல்பாசி, 5-6 ஏலக்காய், 1 ஸ்பூன் மிளகு, 2 பிரியாணி இலை, 2 பட்டை, 2 அன்னாச்சி பூ, ஒரு 5-6 லவங்கம், 2 ஜாதிபத்திரி. இது எல்லாத்தையும் ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லைட் ப்ரௌனிஷாக மாறுற வரைக்கும் வறுத்தா போதும். இதை நம்ம வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ தேவையான அளவு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரே தான் யூஸ் பண்ணலாம். அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். அந்த பொடியை அரைச்சி வச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு 4-5 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் ஒரு பேஸ்ட் அரைச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன். 15 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகா, 5 பூண்டு, ஒரு பெரிய சைஸ் துண்டு இஞ்சி. அதை தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதை போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவை சேர்க்கணும். நான் 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். உங்களுக்கு போட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா காரமாக போட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் உப்பு. நான் ஆல்ரெடி உப்பு வந்து மட்டனை தனியாக வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டேன். அதனால் இப்போ 1 ஸ்பூன் கொண்டு போட்டிருக்கேன். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் வேக வச்ச மட்டனை எடுத்து போட்டுடலாம். முதலே மட்டனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி 2-3 பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு ஒரு 5-6 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மட்டனை கிளறினதுக்கப்புறம் ஹாஃப் லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஹாஃப் கப் கர்ட் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
தயிர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் மட்டன் வேக வச்சுருக்கேன்ல, அந்த தண்ணியவே எடுத்திருக்கேன். 2 கப் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ரைஸ் எடுத்த கப்பை விட கொஞ்சம் பெருசு தான். ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி அளவு. அதனால நான் அந்த கப் பெருசாக இருக்கனால 2 கப் தண்ணி மட்டும் எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிடுங்க. மூடி போட்டு நல்லா கொதித்து வரட்டும். மூடியை நல்லா ஃபுல்லாக மூட வேண்டாம், லைட்டாக அப்படியே மூடி வச்சுடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அந்த ரைஸ் இருக்குல்ல, ரைஸை இதில் சேர்த்துடலாம். ரைஸ் போட்டதுக்கப்புறம் உப்பு எல்லாம் அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் காரமும் சரி உப்பும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சிடலாம். விசில் போனதுக்கப்புறம் ஏரெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு திறந்து பார்க்கலாம். பிரியாணி ரெடி. சீரக சம்பா திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி. லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. இதை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இதை நீங்கள் எல்லா பிரியாணிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பொடியை.
திண்டுக்கல் ஸ்டைல் சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி.